ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ வந்து இந்த red colour, blue colour, white colour இந்த மூணு கலரையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து ஒரு கூடை போட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒயர் கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழரை. இந்த ஆறு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக வந்து ஒயரை வந்து கட் பண்ணிக்கணும். இப்போ நான் எல்லா ஒயரையும் கட் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், ஒயிட்டில் வந்து பதினஞ்சு ஒயரு, ப்ளூவில் வந்து அஞ்சு, ரெட் கலரில் வந்து அஞ்சு ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயிட் ஒயர் எடுத்து ஃபஸ்ட்டு போடணும். இப்போ பாருங்கள், நம்ம போட்டு முடிச்சிட்டோம். எப்பயும் போல் இந்த ஃபஸ்ட் லைன் வந்து ஒயர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் கோர்த்துட்டேன். ஒயிட் அஞ்சு, ரெட்டு, ஒயிட்டு, அதுக்கடுத்தது ப்ளூ கலர் அஞ்சு, அதுக்கடுத்தது ஒயிட் கலர் அஞ்சு. இது போல் நான் சேர்த்துருக்குறேன். ஃபஸ்ட் லைன் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது பாருங்கள், இப்போ நம்ம செகண்ட் லைன் போடணும். அதே வந்து ஒயிட் கலர் ரன்னிங் ஒயரை எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அப்படியே போட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட் not போடுறேன். இப்போ இதே போல் தான் நம்ம வந்து ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம வந்து லாஸ்ட்டில் ஒயர் அதே அளவு விட்டுட்டு கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த நான் இந்த ஒயிட் கலர் ரன்னிங் ஒயரை வச்சுட்டு நாலு லைன் போட போகிறேன். அதுக்கடுத்தது ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு கீழே வந்து நாலு லைன் போட போகிறேன். நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது ஒயிட் கலரில் வந்து நாலு லைன் போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கடுத்தது blue colour wire running wire வச்சு போட்டாச்சு. அதுக்கடுத்தது இதை அப்படியே திருப்பிக்கணும். திருப்பிட்டு இப்போ இந்த சைடில் வந்து ரெட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு சைடில் அதே அளவு ஒயர் விட்டுட்டு அப்படியே போட வேண்டியது தான். இப்போ ஃபஸ்ட் not போட்டாச்சு.
இப்போ இதே போல் வந்து நம்ம இந்த ரெட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு நாலு லைன் போடணும். நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், கூடையினுடைய அடிபாகம் போட்டு முடிச்சாச்சு. நடுவில் வந்து ஒயிட்டு, ரெட்டு, ப்ளூ இது போல் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து அடியில் நீங்கள் குச்சி இல்லைன்னா வந்து ஒயர் சொருகிக்கலாம். டுவெல் லைன் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போது இந்த கூடைக்கு வந்து நம்ம ஏணிப்படி முடித்து வச்சு தான் போட போகிறோம். அதனால் வந்து எங்கே வேணால் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டாவது ஒயர்லேருந்து நான் வந்து இதை போடுறேன். இப்போ இதே போல் நம்ம வந்து சுற்றி போடணும். நாலு லைன் போடணும். இப்போ நாலு லைன் நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டு முடித்தாச்சு. இப்போ ஏணிப்படி முடித்து போட்டு இதை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த ஒயரை வந்து லூஸ் பண்ணிவிட்டு மேலே நல்லா தள்ளிக்கணும். தள்ளிட்டு ரன்னிங் ஒயரை வந்து இந்த ஹோல்குள்ளே விடணும். விட்டுட்டு இந்த லூஸ் பண்ண பார்த்தீங்களா, அந்த ஒயரை வந்து இந்த ஹோல்குள்ளே விட்டு டைட் பண்ணிடணும். இப்போ ரன்னிங் ஒயர் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். அதை வந்து நம்ம கொஞ்சம் சொருகிறதுக்கு விட்டுட்டு கட் பண்ணிடணும். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறணும். இப்போ நாலு லைன் போட்டேன் பாருங்கள். அதுக்கு அடுத்தது ரெட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒயர் விட்டுட்டு இப்போ நம்ம அப்படியே போட வேண்டியது தான். இப்போ இந்த சைடில் இருக்கிற இந்த ஒயரை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே சொருகிடணும். இப்போ இந்த ரெட் கலர் ரன்னிங் ஒயரை வச்சுட்டு நாலு லைன் போடணும். நான் நாலு லைன் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
அவ்வளோதான், போட்டாச்சு. அதுக்கடுத்தது ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதே போல் நம்ம வந்து சொருகிறதுக்கு கொஞ்சம் ஒயர் விட்டுட்டு அப்படியே சுற்றி போட வேண்டியது தான். இதுவும் நாலு லைன் போடணும். அதுக்கடுத்தது ஒயிட் கலர் நாலு லைன் போடணும். அதுக்கடுத்தது ரெட் கலர் போடணும். அப்புறம் ப்ளூ கலர் போடணும். இது போல் நான் உங்களுக்கு ஃபுல்லாக போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போது நாலு லைன் ப்ளூ கலரில் போட்டு முடிச்சாச்சு. நான் ஒயர் கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஒயரெல்லாம் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே சொருகிடணும். இப்போ சொருகிறது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். மூணாவது நாட்டில் தான் சொருகணும். இது போல் வந்து ஒரு நாட்டு உள்ளுக்குள்ளே மடங்கிடணும். அது போல் நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ சொருகி முடிச்சாச்சு. ஒயரெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இது போல் தான் இருக்கும். ஒயிட், ரெட்டு, ப்ளூ, அதுக்கடுத்து ஒயிட்டு, ரெட்டு, ப்ளூ, இது போல் நான் போட்டிருக்கேன். இது பாருங்கள், இந்த சைடில் பாருங்கள். இப்போ கூடையினுடைய அடிபாகம் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இப்போது இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.